ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம்பிள் சம்ம பார்க்க போகிறோம். எந்த சாப்டர்னு பாருங்க, second chapter. Okay, number and sequence. Okay, எண்களும் தொடர் வரிசையில் பார்க்குறோம். அதாவது சாப்டர் 2. ஓகே, கணக்கு பாருங்க. If the highest common factor of 210 and 55 is expressible in the form of 55x minus 325, find x value ன்னு கேட்குறோம். இது நம்ம டிவிஷன்ஸ், அதாவது யூக்ளிட் டிவிஷன்ஸ் அல்கோரிதம் பயன்படுத்துகிறோம். இது Euclid divisions algorithm. Sir, Euclid divisions அல்கோரிதம்னா என்னன்னு கேட்குறீங்களா? Euclid divisions algorithm is repeatable in the form of Euclid divisions lemma. We get the remainder value 0 until we get the remainder value 0 வர வரையும் நம்ம வந்து அந்த யூக்ளிட் டிவிஷன்ஸ் லெமாவை பயன்படுத்தி நம்ம யூக்ளிட் டிவிஷன்ஸ் அல்கோரிதம் கண்டுபிடிக்க போகிறோம். Okay, Euclid divisions algorithm, Euclid division algorithm let find the highest HCF of 210 and 55. இந்த 210 and 55 வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கலாம். இது ஃபார்முலா இங்க பாருங்க, A equal BQ plus Rன்றோம். இந்த ரிமைண்டர் வேல்யூ 0 வரணும், அது வரையும் நீ ரிப்பீட் பண்ணிக்கிட்டே போகிறோம். ஏன்றது 210 ஈக்குவல் பின்றது 55. இந்த 210 55 ஆல டிவைட் பண்றீங்க. 210 55 ஆல டிவைட் பண்றேன். அப்போ எவ்வளோ இருக்கு பாருங்க. 210 என்ன எத்தனை வரும் பாருங்க. 3 டைம்ஸ் போடலாமா? 3 5 are 15, remainder 1. 3 5 are 15, 15 plus 1, 165. இப்போ லெஸ் பண்ணுங்க, 5 4. ஓகேங்களா? இங்கிருந்து பாரோ வாங்குறேன் 10, 10ல் 5 போனால் 5, இங்கே 0னா 45. அப்போது கியூ கோஷன்ட் என்ன வந்திருக்கு பாருங்க. இதுக்கு quotient 3, quotient 3 plus remainder 45. Okay, இப்போ என்ன பண்ணுறோம், இதை அடுத்த பிளேஸ்க்கு இதை இங்கே எடுத்துகிட்டு வரோம், இந்த பிளேஸ்ல எடுத்துகிட்டு வரோம் பாருங்க. 55 இதை இங்கே எடுத்துன்னு வரோம் 45. இப்போ இந்த 55 45 இது பண்ணுங்க. பண்ணால் எத்தனை? 1 டைம். இங்கே பாருங்க, நெக்ஸ்ட் இது 45, 55 இது பண்ணுறோம். அப்போ ஒன் டைம் போனால் ரிமைண்டர் 10 இல்லையா? ரிமைண்டர் 10 வந்தது. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு இது இந்த இடத்துக்கு வரணும். அப்போ 45 ஈக்குவல் இது இந்த பிளேஸில் வரும். அப்போ 10. இப்போ இது டிவைட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு 45 10ஆல் டிவைட் பண்ணால் 4, 40, remainder 5. Okay, into 4 plus 5ன்னு எழுதுறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? இந்த 10 இங்கே எடுத்துகிட்டு வரோம். இந்த 10 இந்த பிளேஸ்க்கு எட்டுன்னு வந்தால் 10, இந்த 5 இந்த பிளேஸ்க்கு எட்டுன்னு வரும். இது இப்படி வருது, இது இந்த இடத்துக்கு வந்துடுது. அப்போ 5. இப்போ 10ஐ வந்து 5ஆல் டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணால் 2 ஆகுதுங்களா? கோஷன்ட்டு ரிமைண்டர் 0, ரிமைண்டர் 0. அப்போ வந்துடுச்சுங்களா ரிமைண்டரு? இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன பண்ணுறோம்? 45 not equal to 0, 10 not equal to 0, 5 not equal to 0ன்னு எழுதுறோம். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட் ரிமைண்டர் வேல்யூ என்ன வந்திருக்கு பாருங்க. ரிமைண்டர் வேல்யூ 0ன்னு வந்துடுச்சு இல்லையா? இப்போ அப்போ டிவைசர் என்னங்க? டிவைசர் 5. Therefore divisor என்னதுங்க? டிவைசர் 5, டிவைசர் 5ன்னு சொல்லிட்டோம். ஓகே, இப்போ கணக்கில் என்ன சொல்கிறான் பாருங்க. 55x minus 325. இப்போ அதை எடுத்து எழுதுறீங்க. 55 இங்கே மேலே போடுறோம், எழுதுறோம் பாருங்க. 55x minus 325 equal to அந்த டிவைசர் வேல்யூ எழுதுறீங்க. இப்போ டிவைசர் வேல்யூ எழுதிட்டோம். இப்போ எக்ஸோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து இங்கே எடுத்துட்டு இந்த பக்கம் எடுத்துட்டு வரீங்க. Next step 55x equal 325, இந்த மைனஸ் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஆகுது. இந்த 5 equal 55x equal to 330ன்னு எழுதுறோம். இப்போ நம்ம எக்ஸ் வேல்யூ தானே கேட்குறோம். அப்போ எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ x equal 330 divided by 55. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ண எத்தனை பாருங்க. 5ஆல் கேன்சல் பண்ண 11, இது 6, 6 5 are 30, மறுபடியும் 6 5 are 30. இதை எடுத்து கேன்சல் பண்ணுங்க, 6. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 6. எக்ஸோட மதிப்பு 6ன்னு வந்ததுங்களா? அப்போ that's all. அவ்வளோதாங்க. கணக்கு புரியுது இல்லைங்களா?
X equal to 6 மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.